Hi, welcome back to my channel. Today நம்ம இந்த வீடியோவில் என்ன பார்க்க போகிறோம்னா, பேப்பர் 2 psychology யில் குழந்தைகளின் வளர்தல் வளர்ச்சி அப்படிங்கிற ஃபஸ்ட் யூனிட்டில் குழந்தைகளின் வளர்தல் பற்றி பார்க்க போகிறோம். குழந்தை பருவம் அப்படிங்கிறது வந்து பிறப்பிலிருந்து வளரிளம் பருவம் வரை உள்ள காலம். அதில் வளர்தல் அப்படிங்கிறது வந்து வளர்தல் அப்படிங்கிற சொல்லானது உடலியல் முதிர்ச்சியின் செயல்பாட்டையும் அதன் விளைவாக உடல் அமைப்பு பெரிதாவதையும் உடல் உறுப்புகள் வளர்ச்சி அடைவதையும் குறிக்கின்றது. மாற்றம் என்பது இயற்கையோட நியதி. அப்போ உயிருள்ள ஜீவனாக இருந்தாலும் உயிரற்ற சடப்பொருளாக இருந்தாலும் எல்லாமே மாற்றத்துக்கு உட்பட்டு தான் நடைபெறும். இந்த வளர்தல் வளர்ச்சி அப்படிங்கிறது வந்து உயிரிழத்தில் மாற்றத்தை ஏற்படுத்துவதற்கான ஒரு ஊடகமாக அமைகிறது. பிரிட்டானிக்கா கலைக்களஞ்சியம் வந்து வளர்தல் என்பது உருவ அளவு அதிகரித்தல் அல்லது அமைப்பில் மாற்றம் ஏற்படுதலாகும் என்று வரையறுக்கிறது. அதே ஹர்லாக் 1959 எப்படி குறிப்பிட்டானோ, உருவளவில் மாற்றம், விகிதாச்சாரத்தில் மாற்றம், பழைய உடல் அமைப்பில் மாற்றம் அடைந்து புதிதாய் மிளிர்வதை என்று குறிப்பிடுகிறார். ஹர்லாக் அப்படி சொல்லியிருப்பார். அதே குரோக்ரோ வந்து 1962 வளர்தல் என்பது அமைப்பியல் உடலியல் மாற்றங்கள் என்று 1962 குறிப்பிடுகிறார். இப்போ வளர்தல் என்பது உருவளவு அதிகரித்தல். இதுதான் நெக்ஸ்ட் வீடியோவில் நம்ம பார்க்கலாம். Thank you, bye.